அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த சிவன் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் வெண்பேடு அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த திருத்தலத்தின் பெயர் அருள்மிகு வேதவல்லி உடனுறை அகஸ்தீஸ்வரர் கோவில். இந்த திருத்தலத்துக்கு எப்படி வரலாம் அப்படின்னா, தாம்பரத்துலேருந்து Thiruporur செல்லும் நகர பே பேருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து எம் இந்த திருத்தலத்தின் வழியாக செல்கிறது. மாம்பாக்கத்திலிருந்தும் வரலாம், திருப்போரூரிலிருந்தும் வரலாம், தாம்பரத்திலிருந்தும் வரலாம். மாம்பாக்கத்திலிருந்து இந்த இடத்திற்கு வருவதற்கு ஷேர் ஆட்டோ, ஆட்டோ எல்லாம் கிடைக்கும். அமைதியான சூழலில் அமைந்துள்ளது. புராணத்தின்படி அனைத்து தேவலோக மனிதர்களும் சிவபெருமான் மற்றும் பார்வதியின் தெய்வீக திருமணத்தில் கலந்து கொள்ள இமயமலை சென்றதால் பூமி அதன் சமநிலையை இழந்தது. பூமியை சமநிலைப்படுத்த சிவன் அகஸ்திய முனிவரை தெற்கு நோ திசை நோக்கி பயணிக்கச் சொன்னார். இந்த முனிவரின் மகத்துவத்தின் காரணமாக அவர் அனைத்து தேவலோக மனிதர்களுக்கும் சமமாக இருந்ததால் அவர் தெற்கு திசைக்கு நகர்ந்தவுடன் பூமி மீண்டும் சமநிலையில் வந்தது. அகஸ்தியர் திருமணத்தை தவறவிட விரும்பவில்லை. சிவபெருமானின் உதவியுடன் அவர் தெய்வீக காட்சியை பெற்றார். தென்னிந்தியாவின் பல தலங்களில் நடந்த தெய்வீக திருமணத்தை கண்டார். இந்த கோவில் அவர் தெய்வீக திருமண தரிசனத்தை பெற்ற ஒரு தலமாகும். சிவலிங்கம் அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே சிவபெருமான் அகஸ்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலில் ராஜகோபுரமோ துவஜஸ்தம்பமோ இல்லை. இந்த கோவில் கிழக்கு நோக்கி உள்ளது. நுழைவு வாயில் உள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம் மற்றும் முகமண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கருவறையை நோக்கிய முகமண்டபத்தில் நந்தி மற்றும் பலிபீடம் ஆகியவற்றை காணலாம். மூலவர் அகஸ்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கிழக்கு நோக்கி இருக்கிறார். அவர் கருவறையில் லிங்க வடிவில் இருக்கிறார். விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டத்தில் அமைந்துள்ளனர். சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. தாயார் வேதவல்லி என்று அழைக்கப்படுகிறார். வேதநாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் தெற்கு நோக்கிய ஒரு தனி சன்னதியில் இருக்கிறார். அவரது சன்னதி கருவறையின் இடது பக்கத்தில் உள்ள மகாமண்டபத்தில் அமைந்துள்ளது. மகா மண்டபத்தின் மேல் கூரையில் பாண்டியர்களின் சின்னமான மீன் வேலைப்பாடுகள் இருப்பதால் இக்கோவில் பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது.
மகா மண்டபம் இருபது கிரானைட் தூண்களால் தாங்கப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தில் கன்னிமூல விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானை, படித்துறை விநாயகர் மற்றும் நவக்கிரகங்கள் ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளன. கோவிலின் வடக்கு பகுதியில் கோவில் குளம் அமைந்துள்ளது. ஸ்தல விருட்சங்களாக வன்னி மரங்கள், வில்வ மரங்கள் உள்ளன. இந்த கோவிலை ஒட்டி புதிதாக ஒரு ஆஞ்சநேயர் கோவிலும் உள்ளது. இந்த கோவிலை சுற்றிலும் உள்ள தென்னை மரங்கள் கோவிலுக்கு குடை பிடித்தாற் போல் அழகாக காட்சி தருகிறது. கோவில் குளத்துக்கு அடுத்தாற்போல் ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று உள்ளது. அகஸ்தீஸ்வரர் கோவில் பல இடங்களில் இருந்தாலும் இத்தலத்தில் வேதவல்லி தாயாருடன் ஈஸ்வரன் அருள் பாலிக்கிறார். இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும். குளக்கரையில் படித்துறை விநாயகர் காட்சி தருகிறார். இந்த கோவில் குளம் பெரிய குளமாக காணப்படுகிறது. பார்க்கவே அழகாக இருக்கிறது. சுற்றிலும் அடர்ந்த மரங்களும் காணப்படுகின்றன. இந்த ஆலயத்தில் திருப்பணி துவங்கி வரும் தை மாதம் குடமுழுக்கு செய்ய கிராம மக்களால் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சன்னதிக்கு எதிர் எதிரில் இந்த மண்டபத்துள் அமர்ந்து தியானம் செய்யும்போது மனம் அமைதி பெறுவதை உணரலாம். மிக சக்தி வாய்ந்த கோவில். கோவில் திருப்பணிக்கு நம்மாலான உதவிகளும் செய்யலாம். வாய்ப்பு அமையும் போது வெம்பேடு கிராமத்தில் உள்ள இந்த அமைதியான அழகான ஆலயத்துக்கு வர தவறாதீர்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம். அகத்தீஸ்வரர் அருள் அனைவருக்கும் கிட்ட மனமாற வேண்டுகிறேன்.